Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதம், புலாவ், ஃப்ரைட் ரைஸ்னு எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான சைட் டிஷ் தான் செய்ய போகிறோங்க. இதில் நம்ம யூஸ் பண்ணியிருக்க நட்ஸு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாமலும் இருக்கும். இது ரொம்ப சத்தானது, ரொம்ப ப்ராப்பராக ரெஸ்டாரண்ட்டில் கூட கிடைக்காத டேஸ்ட்டில் சுவையாக எப்படி இந்த கிரேவியை செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நீங்கள் அவசியம் இந்த கிரேவியை ஒரு முறை சமைச்சு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பார்க்கும்பொழுதே இந்த கிரேவியோட ஸ்பெஷல் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம எந்த மெத்தடில் சமைக்கிறோமோ அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ரிச்சான டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான கிரேவி ரெடி ஆகிடுங்க. இப்போ இந்த கிரேவியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கிரேவி செய்யறதுக்கு முதல்ல சில கரம் மசாலா பொருட்கள்லாம் நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு அதில் நமக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூனும் கொஞ்சம் கூடவும் சேர்த்துருக்கேன். ஏன்னா அது பொரியிற அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்க்கணும். அதனால் கடலெண்ணெயில் தான் நான் சமைக்கிறேன். பட்டை, கிராம்பு, சின்ன துண்டு கல்பாசி, 2 ஏலக்காய், அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சோம்பு, ஜாதி பத்திரி, இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துருக்கேன். பட்டையும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட வேறு எந்த கரம் மசாலா பொருள் இருக்கோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். அன்னாசி மொக்கு சின்னது ஒன்று சேர்த்துருக்கேன். இலை இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம். சேர்த்து இது போல் பொரிஞ்ச பிறகு இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ சில பொருட்களை நம்ம வதக்கணும். அதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் உங்களோட விருப்பப்படி நீங்கள் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. எவ்வளவு எண்ணெய் விட்டுட்டோமே அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் ஃபீல் பண்ணுறீங்க. அதை நான் ஏன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இதில் 1 சென்டிமீட்டர் நீளமுள்ள இஞ்சி தோலை எடுத்து கட் பண்ணி சேர்த்தாச்சு. பூண்டு பற்கள் 6 சேர்த்துக்கலாம். பூண்டோட ஃப்ளேவர் பிடிக்கும்னா கூட 2 சேர்த்துக்கோங்க, அதில் தவறு இல்லை. நல்லா பெரிய சைஸில் இருக்க வெங்காயம் 2 வெங்காயம் இது போல் ரஃப்பாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துட்டு இந்த மாதிரியான பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் மீடியம் சைஸில் இருக்க தக்காளி 3 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி, அதை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இதை அத்தனையும் வேக வைக்க போகிறோம். நல்லா கலந்து விட்ட பிறகு தீயை குறைச்சி வச்சு தட்டு போட்டு மூடி அப்படியே விட்டுடுங்க. 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே இருந்துச்சுன்னா அந்த ஆவிலேயே இது எல்லாம் சாஃப்டாக நமக்கு குக் ஆகி வந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்தளவு வதங்கி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரியும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. கரண்டி வச்சு தக்காளியை நம்ம மசிக்கும்பொழுது தக்காளி அப்படியே சாஃப்டாக மசிஞ்சிடணும். இதுதான் ஒரு கரெக்டான பக்குவம். இது அப்படியே ஆறட்டும். இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துகிட்டு அதில் 1 லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்தாச்சு. இதில் நான் 8 மணி நேரம் ஊற வச்சு வாஷ் பண்ண டபுள் பீன்ஸு சேர்க்குறேன். டபுள் பீன்ஸு சைஸில் கொஞ்சம் பெருசாக இருக்கும், கொஞ்சம் விலையும் அதிகம்தான். மற்ற நட்ஸை விட இது கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். அதாவது காராமணி, மூக்கடலை அதெல்லாம் விட இது கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும். இதுவே ஃப்ரெஷ்ஷான பருப்பு கிடச்சிதுன்னா அதில் சமைச்சு பாருங்கள், சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ்ஷான பருப்பு கிடைக்காத சமயத்தில் இது போல் காஞ்ச பருப்பு வாங்கி நம்ம 8 மணி நேரம் குறைஞ்சபட்சம் ஊற வச்சுட்டு இது போல் வேக வச்சு செய்யலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா இது கொதிச்சு வரட்டும். நல்லா இது போல் கொதிச்சு வரும் பொழுது ப்ரெஷர் குக்கரோட மூடி போட்டு மூடி அந்த நாப் வழியாக ஏர் ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. கேஸ்கட் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பருப்பு வேகிறதுக்கு நமக்கு எப்படியும் குறைஞ்சபட்சம் ஒரு 5 விசில் தேவைப்படும். கொஞ்சம் பழைய பருப்பாக இருந்ததுன்னா கூடுதல் விசிலும் தேவைப்படும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வேக வச்சுக்கோங்க. இப்போது நம்ம மசாலா பொருட்கள்லாம் எண்ணெயில் வறுத்தோம் இல்லைங்களா, அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு வதக்கின பொருள் எல்லாத்தையுமே இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். கொஞ்சம் சூடு ஆறாமல் இருக்குது. நான் இதில் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட போகிறேன். சேர்க்க போகிற தண்ணி கோல்டு வாட்டர் தான் சேர்க்க போகிறேன். அதனால் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்பொழுதே சேர்த்துட்டேன். இதில் தண்ணி விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா நைஸ் பேஸ்ட்டாகவே அரைச்சிக்கோங்க. கரம் மசாலா பொருட்களை இது போல் நம்ம வறுத்து அரைச்சி செய்யும்பொழுது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். வறுத்து அரைக்கலாம் எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிறவங்க கரம் மசாலா பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பவுடர் எப்போ யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இது ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சி. இது போல் விழுதாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சோம் இல்லைங்களா, அந்த ப்ரெஷர் குக்கரில் ப்ரெஷர் எல்லாம் போயிடுச்சா அப்படின்ட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெயிட்டை எடுத்துகிட்டு நீங்கள் குக்கரை ஓப்பன் பண்ணுங்கள். வெயிட்டோடு சேர்த்து குக்கரை எப்போவுமே ஓப்பன் பண்ணக்கூடாது. அதை செக் பண்ணிவிட்டு தான் ஓப்பன் பண்ணணும். இப்போ பாருங்கள் எந்த அளவு பருப்பு நல்லாவே வெந்து வந்திருக்கு. ரொம்ப சாஃப்டாக வெந்திருக்கணும். அப்போ தான் கிரேவியில் சேர்த்து நம்ம சாப்பிடும் பொழுது சுவை நல்லாயிருக்கும். அதே போல் இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. தண்ணியை வடிகட்டிட்டு தான் யூஸ் பண்ண போகிறோம். ப்ரெஷர் குக்கர் நான் அதே தான் எடுத்திருக்கேன். ப்ரெஷர் பேனை வாஷ் பண்ணிவிட்டு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் இதில் சேர்த்துக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், எண்ணெயோட அளவு நீங்கள் உங்கள் விருப்பப்படி நீங்கள் குறைவாகவோ இல்லை கூடுதலாகவோ சேர்த்துக்கோங்க. கூடுதலாக சேர்க்க மாட்டீங்க, குறைவாக தான் சேர்க்க நினைப்பீங்க. அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடேறின பிறகு அதில் 1/4 டீஸ்பூன் அளவுல சீரகம் தாளிச்சுக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு மீடியம் சைஸில் இருக்க வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து அதை இதில் சேர்த்துடணும். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் மட்டும் வதக்கினாலே போதும், வேறு எதுவுமே நம்ம இதில் சேர்க்க வேணாம். எல்லாத்தையும் நம்ம ஏற்கனவே வதக்கி அரைச்சிட்டோம் இல்லைங்களா, அதனால் அதே போல் கடுகு சேர்த்து தாளிக்கக்கூடாது. சோம்பு நம்ம வதக்கினதில் சேர்த்துட்டோம், அதனால் சீரகம் மட்டும் தாளிச்சுக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவர் கரெக்டாக நமக்கு கிடைக்கும். இப்போ தண்ணியிலேருந்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்க டபுள் பீன்ஸை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதையும் இதில் சேர்க்கணும். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான double beans வாங்குற மாதிரி இருந்ததுன்னா இப்போ வெங்காயம் வதக்கணும் இல்லைங்களா, அது வதங்கின பிறகு ஃப்ரெஷ்ஷான டபுள் பீன்ஸை சேர்த்துட்டு இந்த அரைச்ச விழுதை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்கிறேன். தனி மிளகாய்த்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்கிறேன். இது கொஞ்சம் ஃப்ளேவருக்காகவும் கலருக்காகவும் தான், வேறு எதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் தனியாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் இல்லைன்னா குழம்பு மிளகாய்த்தூள் 1.5லேருந்து 1.75 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அந்த தண்ணியை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு பாருங்கள். கிரேவி நமக்கு எந்தளவு திக்காக வேணும் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இல்லை நீங்கள் சில சாதத்துக்கெலாம் போட்டு சாப்பிட போகிறீங்க, கொஞ்சம் லிக்விடாக வேணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சேர்க்குற தண்ணி ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணியாக வேண்டாம், நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்க்கணும். எப்பொழுதுமே சமையலில் ஒரு சமையல் ரெடி ஆகிட்டே வருது, அதுக்கு நம்ம தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணியை அப்படியே எடுத்து ஊற்றாமல் ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணியை அவாய்ட் பண்ணிவிட்டு அதை நல்லா கொதிக்க வச்சுட்டு சூட்டோடு எடுத்து சேருங்க. அப்போ தான் சுவை மாறாமல் நமக்கு நல்லாயிருக்கும். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை தட்டை ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டு இது கொதிக்க விடுங்க. இப்போ ஒரு விழுது ரெடி பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் விழுது தான். ஒரு மிக்சி ஜாரில் சின்ன சைஸில் இருக்க தேங்காயில் ஒரு மூடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு 10 முந்திரி பருப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. மீடியம் சைஸ் தேங்காவாக இருந்ததுன்னா அரை மூடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டால் போதும். அப்படி இல்லை உங்களுக்கு கிரேவி நிறைய வேணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் துருவலை கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது போல் ஒரு மைய விழுதாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் கண்டிப்பாக முந்திரி பருப்பு சேர்த்து செய்யும் பொழுது ரிச்சான டேஸ்ட்டு கிடைக்கும். முந்திரி பருப்பு வீட்டில் அவசரத்துக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதை அவாய்ட் பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி இதில் சேர்த்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா கொதிச்சு வந்திருக்கு. மேலே லைட்டாக எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருக்கு. அந்த சமயத்தில் தேங்காய் முந்திரி பருப்பு விழுது நம்ம சேர்த்துக்கலாம். அதே போல் அந்த பவுலில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அதையும் இதில் சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு நல்லா இதை கலந்து கலந்து விடணும். தேங்காய் விழுது சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சா போதும். இந்த சமயத்தில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை கண்டிப்பாக சேருங்க. சர்க்கரை சேர்த்து செய்யும் பொழுது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம சேர்த்துருக்க அந்த புளிப்பு, காரம், உப்பு இது எல்லாத்தையும் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி தர வேலையை இந்த சர்க்கரை செய்யும். கிரேவியும் நல்லாயிருக்கும். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாம் நல்லா இது போல் முத்து முத்தாக கொதிச்சு வரும். அதனால் இந்த ஸ்டேஜ் வந்த பிறகு தீயை குறைச்சி வச்சுட்டு நெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணக்கூடிய டைம் வந்துருச்சு. இப்போ நல்லா 2 கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லியை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து அதை இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டுட்டு நீங்கள் உடனே பவுலில் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இதே சூடான பேன்லேயே வச்சுருந்திங்கன்னா இந்த கொத்தமல்லி எல்லாம் கலர் மாறிடும். அதனால தான் இந்த கிரேவியை சப்பாத்தி பூரியோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி அந்த எல்லா ரெசிபிக்குமே இது ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க. குளிர்காலத்தில் double beans பொதுவாக கிடைக்கும். ஆனால் எல்லா ஊர்கள்லையும் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. கொஞ்சம் பெரிய பெரிய மார்க்கெட் இருக்க ஊர்களில் நிச்சயமாக கிடைக்குங்க. இது போல் ஒரு ரெசிப்பியை நீங்கள் இதுக்கு முன்னாடி சாப்பிட்லன்னா இது போல் இப்போ ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலேயே டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.